அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாஃபத்தை ஏற்றதை பற்றி பார்த்தோம். இன்று இஸ்லாத்தினுடைய மூன்றாவது ஹலீஃபா ஹுலஃபாய் ராஷிதீன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சாதனைகளை பற்றி பார்க்கலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியில் பெரும் பெரும் சாதனை புரிந்தார்கள். வான்மறையாம் குர்ஆனை தொகுத்து நூல் வடிவில் உருவாக்கியது, மஸ்ஜித் நபவி மற்றும் ஜன்னத்துல் பக்கி ஆகியவற்றின் விஸ்தீரணம், இஸ்லாமிய ஆட்சி எல்லை விரிவாக்கம் போன்றவை இவருடைய சாதனையாகும். இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் தொண்டாற்றுவதிலேயே தீவிரமாக ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் முனாஃபிக்குகள் முஸ்லிம்களுக்கு உள்ளும் புறமும் விஷமத்தனத்தை ஏற்படுத்தும் சூழ்ச்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்துல்லாஹ் இப்னு சபா என்பவன் இதை முன்னின்று நடத்தினான். இவன் வஞ்சக எண்ணத்தோடு தன்னை முஸ்லீமாக காட்டிக்கொண்டு இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களிடம், அதுவும் குறிப்பாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பகைமை கொண்டிருந்தான். முஸ்லிம்களிடையே வேற்றுமையை வளர்ப்பதற்காக கூபா, பசாரா, திமிஸ், மிஸ்ர் ஆகிய நகரங்களுக்கு சென்று தனக்கு ஆதரவு திரட்டினான். அங்கிருந்து ஒத்த கருத்துடைய ஏராளமானவர்கள் மதினாவை அனுப்பினான். பாமர முஸ்லிம்களை மூளை சலவை செய்து தன்னோடு இணைத்து கொண்டான். அனுப்பப்பட்ட முனாஃபிக்குகள் மதினா வந்த சமயம் பெரும்பாலான சஹாபாக்கள் ஹஜ்ஜுக்காக மக்கா சென்றிருந்தார்கள். வந்தவர்கள் ஹலீஃபாவின் வீட்டை முற்றுகையிட்டு உணவு, தண்ணீர் போன்றவற்றை தடை செய்தனர். முடிவாக ஹிஜ்ரி முப்பத்தைந்தாம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் வெள்ளிக்கிழமையன்று குர்ஆன் ஓதிய நிலையில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பாருங்க, இங்கே ஒரு அழகான இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்கும், உங்கள் குணத்தை வெளிப்படுத்துறது. அப்படி முனாஃபிக்குகள் வந்து எல்லா முனாஃபிக்குகள் ஹலீஃபாவை கொன்றணும். ஏன்னா அவங்களுக்கு வேறு சில ஆட்சி நடந்தால் எதனாச்சும் சில முன்பின் இருக்க தான் செய்யும். அது ஏதோ ஒரு நோக்கத்தில் செஞ்சுருப்பாங்க, நலவுக்காக தான் செஞ்சுருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லியே இவங்களை வந்து தூக்கணும், இந்த இவங்களை தூக்கணும், இவங்களை வந்து இது பண்ணணும்னு சொல்லி கடைசியாக அந்த கலவரக்காரங்கள்லாம் ரொம்ப ஆவேசப்பட்டிருப்பாங்க. அப்போ உஸ்மான் அலி அல்லாத்த வந்து கேட்பாங்க, யார் அங்கேயும் படை வீரர்கள் போர் வீரர்கள் இருக்க தானே செஞ்சாங்க, சஹாபாக்கள் இருந்தாங்க. அவங்கள்ட்ட அனும அவங்களுக்கு அவங்க எல்லாம் கேட்குறாங்க, என்ன ஹலீஃபா அவங்களே நம்ம இவங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் சரின்னு சொல்லுங்க, இவங்களை ஒருத்தனை விடாமல் நாங்கள் என்ன செஞ்சிடறோம், வெட்டி இந்த மதினாவில் வீசிடுறோம் என்பதாக கேட்பாங்க. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் முஸ்லீம்களாக வந்திருக்காங்க, யாரும் காஃபிர் கிடையாது. நான் இருக்கிற வரைக்கும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை வெட்டி கொள்றதை நான் விரும்பவே கிடையாது. எனவே ம அவங்கள நீங்கள் விட்டுருங்க. ஆனால் விரட்டலான்னு அந்த இடத்துல என்னாச்சும் ஒன்று பண்ணணும்னு முயற்சி பண்ணால் உடனே நடக்கும், முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் அடிச்சுக்கிற மாதிரி தான் வரும். எனவே நான் அதை விரும்பலை. இதோடைய நாட்டம் அல்லாஹ் என்ன நாடு இருக்கானோ அது நடக்கட்டும். ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் அவர்கள் முஸ்லீமாக இருக்காங்க, நான் ஒரு முஸ்லீம் மேலே கை வைக்க நான் விரும்பலை. அதனால் யாரும் என்ன செஞ்சிடாதீங்க, படைகளை இந்த படையை அடிக்கிறேன்னு சொல்லி நம்ம உள்ளே இருக்க கடை படை யூஸ் பண்ணாதீங்கன்றுவாங்க. மாவியர் அலியத்தில் எங்கே இருப்பாங்க? ஷாம் தேசத்தில் இருப்பாங்க. அவங்க அங்கேருந்து செய்தி கேள்விப்பட்டு படையெடுத்துக்கிட்டு வருவாங்க. கடைசியாக நடக்கும், இந்த கலவரக்காரங்க ரொம்ப அந்த கோவத்துடைய உச்சைக்கு போய் வீட்டுக்குள்ளே ஓதிக்கிட்டு இருப்பாங்க. போய் ஓதிக்கிட்டு இருக்கும்போதே அவங்களுடைய கழுத்தை வெட்டிடுவாங்க. அந்த ரத்தம் பட்ட அந்த குர்ஆன், அவங்களுடைய ஆடைகள் இன்னைக்கு வரைக்குமே சில மியூசியங்களில் பாதுகாக்கப்படுது. எப்படி ஒரு பெரிய ஒரு தியாகி நினச்சிருந்தா அழிச்சிட்டு தன்னை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் சண்டை வந்துடக்கூடாது அப்படின்னு நினப்பாங்க, ஆனால் நடந்துடும். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம், காயம் மாறுதல். யசீத் இப்னு அபு உபைத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுவதாவது, இதே நம்ம இந்த சம்பவத்தை பதிவு செய்கிறோம்னா சகோதரர்களே, ஏன் இங்கே தெளிவுபடுத்துறோம்னா, இன்னைக்கு பார்க்குறோம் இதே சமூகம் ஒன்று சேர்ந்துக்கலாம் வாங்கத்தான்னா கூட வர மாட்டேங்கிறாங்க. ஒன்றா நடந்து ஒன்றா சேர்ந்து இப்போ இந்த டிசம்பர் ஆறுக்கு இருபத்தி ஆறுக்கு போராடினாங்க. ஒரு கட்சி காலையில் அதே இடத்துல பாலக்கரை கிரவுண்டானாலும், இன்னொரு இயக்கம் சாயங்காலம். எப்படி அல்லாஹ் வெற்றி கொடுப்பான்? நம்ம ஹலீஃபா கூடிய வார்த்தையை பாருங்க, அவங்க நம்மால் தொற்றாதீங்க, நான் இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி ரத்தம் ஓட்டிடக்கூடாது நீங்கன்னு அப்படியே அச்சப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க, பிரிஞ்சு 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 எத்தனை கூட்டம்னு எண்ணவே முடியல, அவ்வளோ பிரிஞ்சு போச்சு. இதுதான் சஹாபாக்கள்னு சொல்றது. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம், காயம் மாறுதல். யசீத் இப்னு அபு உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, சல்மா இப்னு அகு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய காலில் ஒரு தழும்பை கண்டு இது எவ்வாறு உண்டானது என்று கேட்டேன். அதற்கு அவர், ஹைபர் போரின் போது எனக்கு இந்த காலில் பலத்த காயம் ஏற்பட்டது.
நான் ஷஹீதாகி விட்டேன் என எல்லோரும் நினைத்தனர். நபிகளாரிடம் வந்து காண்பித்தேன். அவர்கள் மூன்று தடவை காயத்தின் மீது ஊதினார்கள். காயம் மாறிவிட்டது, இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு பொருளை பற்றி. அடகு பொருளை பயன்படுத்தக்கூடாது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் ஒருவர் வந்து, என்னிடம் ஒரு குதிரை அடகு வைக்கப்பட்டுள்ளது, நான் அதன் மீது சவாரி செய்து விட்டேன், அது தகுமா தகாதா என வினவினார்கள். நீர் எந்த அளவுக்கு அந்த குதிரையை பயன்படுத்தினீர்களோ அந்த அளவு வட்டியாகும் என இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுறாங்க. குதிரையை அடகு வச்சுட்டு போயிருக்காங்க, இதை பயன்படுத்தினதுக்கு யாரோ சொல்ல சட்டம் என்னன்னு கேட்டால் வட்டின்னு சொல்கிறாங்க. அப்போ வட்டியே விடுறது எவ்வளோ பெரிய பாவங்கிறது இதில் நம்ம புரிஞ்சுக்கணும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தூங்கும் முன் ஓதும் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கும் போது இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா, யா அல்லாஹ், நான் உனது பெயரால் மரணிக்கிறேன், இன்னும் உயிர் பெறுகிறேன். அப்போ உறக்கம் என்பது மரணத்துடைய ஒரு பகுதியாக இருக்கு. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. யாசின் சூராவின் நன்மை. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இதயம் உண்டு. குர்ஆனில் யா ஓ இதயம் யாசின் சூறாவாகும். இதனை ஓதுபவருக்கு பத்து குர்ஆன் ஓதிய நன்மைகள் கிடைப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. கருமித்தனம். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் தன் அருளினால் தங்களுக்கு கொடுத்தவைகளில் யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அது தமக்கு நல்லதென்று அவர்கள் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவ்வாறன்று அது அவர்களுக்கு தீங்குதான். அதில் அவர்கள் கஞ்சத்தனம் செய்தார்களோ அதை மறுமை நாளில் அவர்கள் கழுத்தில் அரிகண்டமாக அணிவிக்கப்படும். வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஏக உரிமை அல்லாஹ்வுக்கே உரியதாகவும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் நன்கறியக்கூடியவனாக இருக்கிறான் என அடியார்களுக்கு சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் உபதேசம் செய்கிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மரணம் வருவது உறுதி. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும். நீங்கள் மிகவும் உறுதியான கோட்டைகளில் இருந்த போதிலும் சரியே என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவன மரம். சுவனத்தில் தங்க கிளைகள் இல்லாத மரங்களே இல்லை. சுவனத்தில் தங்க கிளைகளே இல்லாத மரங்களே இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். பெரும் வியாதிகளை தவிர்க்க. பிரதி மாதம் மூன்று நாள் காலையில் தேன் சாப்பிடுபவர் பெரும் வியாதிக்கு ஆளாக மாட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நிற்கும் போது உங்களுக்கு கோபம் வந்தால் உட்கார்ந்து கொள்ளுங்கள், அதன் பிறகு கோபம் தனியாவிட்டால் படுத்து கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை பகர்ந்தார்கள். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், ஈமானுடைய வாழ்க்கையை வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், தங்க கிளைகளை கொண்ட மரங்கள் உள்ள சோ-, சோலைகளிலே சுற்றி வந்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற நபர்களாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் விசாசனம் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாளைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ப ஏற்றது ஏற்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம்.